ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை துவையல் தான் அரைச்சிருக்கேன். உளுத்தம்பருப்பு, தேங்காய், காஞ்ச மிளகாய், பூண்டு எல்லாமே வச்சு அரைச்சிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இதில் இஞ்சி வைக்கல, நீங்கள் கூடவே இஞ்சி வச்சு வச்சு சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருந்திருக்கு. சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்தைங்களாம் முருங்கைக்கீரை அதிகமாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இட்லி தோசைக்கு கூட தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், ஹெல்த் முருங்கைக்கீரை நல்லா உருவிட்டு க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கேன். ஒரு புடி அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ரெண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காவை ஒரு உள்ள தேங்காய் இருக்கும், அதை நான் பார்த்திங்கன்னா திருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன் தண்ணியில். லாஸ்ட்டாக உப்பு சேர்த்து அரைச்சிக்க வேண்டியதான். வாங்க இது எப்படி ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச மிளகாய், உளுத்தம்பருப்பு, பூண்டு. பார்த்திங்கன்னா ஒரு உளுத்தம்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டில் நம்ம தேங்காயை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கீரை வேகம் மட்டும் அரைச்சிடாதீங்க. நல்லா நல்லா பொரி நல்லா வெந்ததுக்கு பிறகு இந்த அளவுக்கு நல்லா வந்துருக்கணும். லாஸ்ட்டில் தேங்காய் போட்டுக்கலாம்.
தேங்காய் போட்டு நம்ம வதக்க வேண்டாம். ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றி ஆற விட்டு அரைச்சி நம்ம ஊற வச்சுருக்கோம்ல புளி, அது கூட நம்ம வதக்கின கீரை, தேங்காய் எல்லாத்தையுமே அது கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா முருங்கைக்கீரை துவையல் அரைச்சாச்சு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறை குறைப்பாகவே அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். சுட சுட சாதம் போட்டு அதில் இதில் கொஞ்சம் துவையலையும் எடுத்து வச்சு கொஞ்சம் நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கூடவே அப்பளம் இல்லை முட்டை ஏதோ ஒன்று வச்சு சாப் உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை துவையல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.